இந்த நூலகத்தில் உள்ள புத்தகங்கள் ஒவ்வொன்றும் வந்து அற்புதம் நிறைந்தவை. இந்த புத்தகங்களில் அற்புதம் என்று கூறப்பட்டிருக்கின்ற இந்த தலைப்பு, இந்த இந்த பொது நூலகம், இந்த பொத்துவில் பொது நூலகத்தில் உள்ள புத்தகங்கள் ஒவ்வொன்றும் அற்புதம் நிறைந்தவை. ஒரு போட்டி பரீட்சைக்காக, முகாமைத்துவ சேவையாளர் போட்டி பரீட்சை ஒன்றுக்காக எழுதப்பட்ட ஒரு புத்தகம் இருந்தது. அந்த புத்தகத்தில் மிகவும் கரை படிந்த நிலையில் அதில் அதில் அட்டை புத்தகம் கூட, அட்டை பக்கம் கூட கரைந்து போயிருந்தது. புது புத்தகம் அல்ல அது, மிகவும் பழமையான தொன்மையான ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை எடுத்து நான் ஒரு ஒரு போட்டி பரீட்சைக்காக, வங்கித்துறையில் ஒரு போட்டி பரீட்சைக்காக அந்த புத்தகத்தை எடுத்து படிக்கின்றேன். மிகவும் பழமையான புத்தகம். உங்களுக்கு தெரியுமா, அந்த புத்தகத்தில் இருந்த கேள்விகள் அந்த பரீட்சைக்கு வந்தது. மக்கள் வங்கியின் முகாமைத்துவ உதவியாளர் போட்டி பரீட்சையிலே அதிகூடுதலான புள்ளிகளை பெறுவதற்கு இந்த நூலகத்தில் இருந்த புத்தகம் தான் எனக்கு உதவியது. அப்படி அற்புதம் கொண்ட புத்தகங்கள் இங்கே இருக்கின்றது. அதே போல பல்கலைக்கழக பட்டப்படிப்புகளிலே எனக்கு ஏற்படுகின்ற சந்தேகங்களை அங்கு இருக்கின்ற பல்கலைக்கழகங்களில் இருக்கின்ற புத்தகங்களை விட இங்கே இருக்கின்ற புத்தகம் எனக்கு உதவும் என்ற நம்பிக்கையோடு இங்கு வந்து இங்கு இருக்கின்ற புத்தகங்களை எடுத்து நான் கற்பேன். அதே போல கணனித்துறையிலே முப்பது நாட்கள் முப்பது நாட்களில் சி புரோகிராமிங் என்ற ஒரு புத்தகம் இன்னும் என் கண்களில் ஆடித்திருக்கின்றது. அதுதான் எனது புரோகிராமிங் கன்செப்டுக்கு வித்திட்ட புத்தகம் என்பது இந்த பொத்துவில் நூலகத்திலிருந்து தான் பெற்றது என்பது மறக்க முடியாத அனுபவமாக இருக்கின்றது. எனவே இப்படிப்பட்ட இப்பேற்பட்ட புத்தகங்களை கொண்டிருக்கின்ற இந்த நூலகத்தில் உள்ள புத்தகங்கள் அனைத்துமே அற்புதமானவைகள்.